அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. எனக்குள் இறைவனை உணர வைத்த குருவே போற்றி.
மோட்சம்ன்றது எங்கன்னா கோயில் கோயிலாக போகிறதால மோட்சம் கிடைக்காது, மன சந்தோஷம் கிடைக்கும். கோயிலுக்கு போகும்போது வீட்டில் பீரோவில் இருக்கிற இருபது சவரத்தை எடுத்து போட்டுன்னு சாமி கும்பிட்டு போகிறோம். சாமி என்ன நீ எவ்வளோ போட்டுன்னு வந்த நகை போடாதவங்களை வெளியே தேர்த்து போகுது. சாமி போடுற பார்க்கறதுக்காக நீ போட்டுன்னு வரல, உன் சொந்தக்காரரு அங்கே கோயிலுக்கு வந்துக்கிறவங்க பார்க்கணுன்றதுக்காக போட்டுன்னு வந்துடுற. ஒரு கல்யாணத்துக்கு போனால் போட்டுக்கின்னு போ, சொந்தக்காரெல்லாம் பார்ப்பாங்க நீ வசதியாகிறேன்னு. தெய்வத்தை வழிபாடுற இடத்துல தூய்மையாக இருக்கணும், ஏற்றத்தாழ்வு இருக்கக்கூடாது. அதான் தெய்வ வழிபாடு. தெய்வ வழிபாடுன்றது உயர்ந்தவன் தாழ்ந்தவன் எதுவுமே அங்கே கிடையாது. பணக்காரன் ஏழை எதையும் கடவுள் பார்க்கறது கிடையாது. தூய்மையான மனம் இருக்குதா உனக்கு, அதை மட்டும்தான் பார்க்குறாரு. அப்போ இந்த கோவிலெல்லாம் சுற்றி இங்கத்தையும் நீராடி அங்கே நீராடி எங்கே போனாலும் மோட்சம் கிடைக்காதுடா. சுழியிலே நின்னாலே மோட்சம். அதான் வைகுந்தம், அதான் கன்னியாகுமரி, அதான் முக்கூடல், அதான் காசி, எல்லாமே இந்த ஒரு இடம். இவன் மனமாகப்பட்டது இங்கே போய் நின்று போச்சுன்னா அவனுக்கு மோட்சம் உண்டு. மனமாகப்பட்டது மாறலே இருந்ததுன்னா அவன் நாசம் உண்டு. அதனால தான் அம்மா சொன்னாங்க, டேய் நல்ல கதிக்கு போவேடா, நாசமா ஆயிடுவோடான்னாங்க. நாசமா என்ன என்ன அர்த்தம், நல்ல கதி என்ன என்ன அர்த்தம்? மூச்சு வெளியே போனா நாசமா போயிடுவேன், மூச்சு உள்ளே போனா நல்ல கதிக்கு போவேன். மூச்சை அடக்க கத்துங்க. அடக்கிறேன்ட்டு மூக்க பிடிச்சிங்கன்னா செத்து போயிடுவீங்க. வழிமுறையோட போனீங்கன்னா அது அடங்கிடும். அப்படி அடங்கினீங்கன்னா அது உங்க ஆயுள் பெருக்கம் வரும். அதனால அந்த மாதிரி வழியில போகும்.
பாடம் வாங்கினாலும் பாடம் வாங்காமல் போனாலும் இந்த உலகத்தில் உயிர் வாழணும், மனுஷன் உயிர் வாழணும் அப்படின்னா எவ்வளோ பொருட்கள் வேணும்? ஒரு வண்டி ஓடணும் அப்படின்னா இது இதெல்லாம் வேணுங்க. அந்த பொருளெல்லாம் அங்கே இருந்தால் தான் அந்த வண்டி வேகமாக ஓடும், அது வண்டியாகவே இருக்கும். அப்படின்ற மாதிரி மனுஷன் இங்கே நின்று செயல்படணும் அப்படின்னால் சில பொருட்கள் வேணும். அந்த பொருள் இல்லாமல் இந்த உடம்புக்குள்ள உயிரானது தங்காது. அப்படி எத்தனை பொருள் வேணும் அப்படின்னு சொன்னால் தொண்ணூற்றி ஆறு கருவிகள் வேணும். அந்த கருவிகள் தான் இங்கே தொண்ணூற்றி ஆறு தத்துவம். இந்த தொண்ணூற்றி ஆறு தத்துவம் இல்லாமல் மனுஷனால இங்கே ஒரு செகண்ட் கூட உயிர் வாழ முடியாது. நீ பாடம் வாங்க, ஆன்மீகம் தெரிஞ்சுக்கோ, கடவுளை பற்றி தெரிஞ்சுக்கோ, தெரியாதப்போ அதை பற்றி எந்த கவலையும் இல்லை. உயிர் வாழணும்னா இந்த தொண்ணூத்தாறு தத்துவமும் தேவை. ஓகே, உயிர் வாழறதுக்கு இவ்வளோ தேவைப்பா. இறைவனை அடையிறதுக்கு, நான் யாருன்னு உணரத்துக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, ஒரு விதை, ஒரு ஆலமரத்து விதை, தொண்ணூத்தாறு தத்துவங்கள் அப்படிதான் பறக்குது. அம்மாவோட கருவில் ஒரு விதை விழுந்த மாதிரி இந்த உலகத்தில் ஒரு ஒரு உயிரும் அந்த விதை மாதிரி உலகுது. நாம் எல்லாம் யார்? அள்ளி இறைவனால் அள்ளி தெளிக்கப்பட்ட விதைகள். இது முளைச்சி பயிராகணும்னா தொண்ணூத்தாறு தத்துவங்களும் வெளியே வரும். அப்போது ஆலமரத்தோட விதை சின்னது, ஆனால் அதுக்கான சூழ்நிலை வளர்ந்து அது மரமாகிறதுக்கான சூழ்நிலை இந்த உலகத்தில் இறைவன் படைச்சிருக்கான். அப்போ அந்த விதை விழுந்து அந்த விதையை என்ன பண்ண மரமாக வளர்ந்து அது விழுதுகள் விட்டு வளர்கிற மாதிரி தான் இந்த தொண்ணூத்தாறு தத்துவங்களும். இப்போ நாம் எப்படி வந்துட்டோம்? அந்த ஆலமரம் மாதிரி முளைச்சி விழுதுகள் விட்டு வளர்ந்துட்டோம், ஜெகஜோதியாக இருக்கிறோம். நம்மளை நம்பி ஆயிரம் பேர் நம்ம கீழே வந்து உக்காந்துக்கிறான், நம்மளை நம்பி நிறைய பேர் இருக்கிறான். ஓகே, வளர்ந்துட்டோம். இப்போ நம்ம பண்ணக்கூடிய பாடம் என்ன, எப்படியாப்பட்ட பாடம்னா, இப்படி வளர்ந்த மரசை மனத்தை மரத்தை மனசை எல்லாம் ஒன்று தான். அந்த மரமும் இந்த மனசும் ஒன்று தான். இப்படி தொண்ணூத்தாறு விதமாக கருவிகளோடு வளர்ந்து தத்துவங்களோட வளர்ந்துட்ட நாம திரும்பவும் அந்த விதைக்குள்ள அடைக்க போகிறோம் பார்த்தீங்களா? அந்த செயல் தான் இப்போ. அப்போது முளைச்சி இவ்வளோ விழுதுகள் விட்ட ஒரு பொருள் திரும்ப எல்லாத்தையும் அழிச்சு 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 எப்படி உருவாச்சோ அதை நோக்கி பயணம் பண்ணுறது தான் நாம் பண்ணக்கூடிய பாடம். அப்படி பண்ணால் என்ன ஆகுன்றது தான் அங்கே சிம்பிளாக காட்டியிருக்கோம். இப்போ தொண்ணூத்தாறு தத்துவங்கள், இந்த கம்பத்தோட அளவு முப்பத்தாறு அடி. ஏன்னா தொண்ணூத்தாறு தத்துவங்கள் எல்லா உயிருக்கும் பொதுவானது. ஆனால் யோகிக்கு, ஒரு அப்பியாசிக்கு, ஒரு பாடம் பண்ணக்கூடியவங்களுக்கு முப்பத்தாறு தத்துவங்கள் முக்கியமானது. இந்த முப்பத்தாறு தத்துவங்களை நெறிப்படுத்தி நாம் மேல்நிலைக்கு கொண்டு போகலைன்னா நாம் மேல்நிலைக்கு போகவே முடியாது. அப்போ அறுபது கருவிகள் உபகருவிகள், அது இந்த முப்பத்தாறுக்கு துணை. அது வேலை செய்யணும்னா இங்கே அறுபது பேர் உட்காந்து வேலை செய்யணும். இங்கே ஒரு ஒரு காரியம் நடக்கணும்னா நிறைய பேர் வேலை செய்கிறாங்க இல்லையா? அந்த மாதிரி பொருட்கள் அறுபது பொருட்கள் நமக்குள்ள இறைவன் வச்சுக்கிறான். அப்போது அந்த அறுபது பொருள் வந்து உபகருவிகள். அப்போ என்ன பண்ண, நம்ம கீழே வச்சிட்டோம். நீங்கள் கணக்கு பண்ணி பார்த்தீங்கன்னா எப்படி இருக்குன்னா அறுபது பாக்ஸ் போட்டிருப்போம். ஏன்னா அது வேல்யூ இல்லை. ஆனாலும் அது இல்லாமல் இந்த முப்பத்தாறு தத்துவம் இயங்காது. அப்போ அது கீழ்நிலை தத்துவங்கள். அப்போ என்ன வச்சிட்டோம், அந்த மூணு படிக்குள்ள அந்த அறுபது பாக்ஸை நம்ம போட்டு காட்டிட்டோம். முப்பத்தாறு தத்துவங்களுக்கு எது மேல்நிலைக்கு போனோம்னா இந்த முப்பத்தாறு பிடிச்சாதானே மேல்நிலைக்கு போக முடியும். அப்போ அந்த கம்பத்தோட அளவு முப்பத்தாறு. சரிங்களா? ஆணவம், கண்மம், மாயை என்ற மூணு பொருள் வேலை செய்யலைன்னா நாம் இங்கே வேலை செய்ய முடியாது. இங்கே உலகத்தில் இயக்கம் அப்படிதான் நடக்குது. ஆனால் இறைவன்கிட்ட போனோன்னு என்ன பண்ணோம், இறைவன் எப்படி இருக்கிறானோ அப்படி நான் ஆகணும். இறைவன்கிட்ட ஆணவம் இல்லை, கண்மம் இல்லை, மாயை இல்லை. ஏன்? அவன் சுத்தமான பொருள். அப்போ அவனை போய் நான் சேரணும்னா நான் எப்படி இருக்கணும்? இந்த மூணு பொருளும் என்னை விட்டு விலகி நிற்கணும். அப்போது நான் சுத்தமாவேன். நான் என்னைக்கு சுத்தமாகறேனோ அப்போ தான் அவன் சுத்தமான பொருளோட சேர முடியும். தண்ணியும் தண்ணியும் ஒன்றா சேரும், எண்ணெயும் தண்ணியும் ஒன்றாகுமா? அப்போ இறைவன் சுத்தமாகறானா நான் என்ன பண்ணான்? எனக்கு ஆயிரம் ஆசை இருக்கலாம், இறைவனை அப்படியே கட்டி பிடிச்சிக்கலான்னு ஆசை இருக்கும். ஆனால் அந்த தகுதி நமக்கு இல்லை. அப்போ என்ன நடக்கணுங்க? நான் என்ன மாதிரி இருக்கிறேன், அவன் தண்ணி மாதிரி இருக்கிறான். ஆனால் என்னோட ஆசை அவனை போய் சேரணும்ன்றது. அப்போ நான் என்ன பண்ணோம்? என்ன மாதிரி இருக்கிற இந்த குணத்தெல்லாம் தூக்கி போட்டுட்டு நான் ஒரு நாள் தண்ணியாக மாறினால் அப்போ அவனோட போய் கலக்க முடியும். அப்போ மூணு குணம் ஆணவம், கண்மம், மாயை, இது மூணு பொருளும் நம்மளை விட்டு விலகி நின்னால் அப்போ தான் முப்பத்தாறு தத்துவங்களே நமக்கு தெரியும். ஒவ்வொரு மனுஷனும் மூணு குணத்தோட பிறக்கிறான். மூணு குணத்தில் அப் அண்ட் டவுன்ஸ் இருக்கலாம். எது? தாமசம், ராஜசம், சத்துவம். இந்த மூணு குணம் இல்லாமல் இந்த உலகத்தில் மனுஷனே கிடையாது. ஏதோ ஒன்று மேலே இருக்கும், ஏதோ ரெண்டு கீழே இருக்கும். ஒருத்தன் நல்லவன்பா, இவரை மாதிரி சொக்கத்தங்கம் உலகத்தில் இல்லைன்னு சொல்லிட்டு அவர் எங்கே இருக்கிறாரு? சத்துவ குணத்தில் இருக்கிறாரு. இங்கே ஆயிரம் விஷயம் இருந்தாலும் நான் நல்லதை தான் பண்ணுவேன், நான் இப்படி தான் வாழ்வேன்னு ஒரு மனுஷன் இருந்தால் அவர் ஞானி இல்லை, நல்லவன். நல்லவன்ற குணத்தோடு இருக்கிறாரு. அப்போ அடையாளம் சொல்லலாம்ல. ஒருத்தர் நல்ல விஷயமே பண்ணுறாருப்பா இந்த உலகத்தில். காமராஜர் இருக்கிறார், அவரை பற்றி என்ன சொல்லுவீங்க? அவரை மாதிரி ஒரு அரசியல்வாதி இந்த உலகத்தில் இன்னொருத்தர் பார்க்கவே முடியாதுப்பா. அப்போ நம்ம ஒரு அடையாளப்படுத்துகிறேன், நல்லவன். அந்த மாதிரி ஒரு மனுஷனை தேடி எடுத்தால் இந்த உலகத்தில் இன்னொரு அரசியல்வாதி பிறக்கவே முடியாது. ஏன்? மக்களுக்காகவே வாழ்ந்து மக்களுக்காகவே மடிந்தவர். இன்னொரு பிறவி, அது ஒரு அதிசய பிறவி. ஆனாலும் அந்த குணத்தில் வந்து சிக்கிட்டாங்களே, அவரை மாதிரி ஒரு நல்லவர் பார்க்க முடியாது. அப்போ குணத்தில் தான் சிக்கி தவிக்கிறான் மனுஷன். அடுத்து ரஜோகுணம். எதை எடுத்தாலும் நான் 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 போகிறான். அவனுக்கு நல்லது தெரியல, கெட்டது தெரியல, சுயநலம். சாவு வீடு போனாலும் நான் தான் பணமாக இருக்கணும், கல்யாண வீடு போனாலும் நான் தான் மாப்பிள்ளையாக இருக்கணும். ஏன்? அங்கே தானே மாலை போடுறாங்க. அந்த மாதிரி எங்கே போனாலும் நான் நான் போகிறான்னா அவன் எங்கே இருக்கிறான்? ரஜோகுணத்தில் இருக்கிறான். அடுத்த சொன்னாலும் புரியல, சுயமாகவும் இல்லை. ஐயா எவ்வளவோ பேர் சொல்லுகிறார், எல்லாரும் தப்பிச்சு வந்துட்டோமாண்ணா? இல்லை. ஏன்? அவனுக்கு சுயமா இல்லை.
விளக்கு இருக்கு சாமி, ஏற்றுற ஒளி இல்லையே. அப்போ அந்த மாதிரி ஆளுங்க யாருன்னா தாமச குணம். இந்த மூணு குணத்துக்குள்ளதான் நாம சிக்கி தவிச்சுன்னுக்குறோம். ஒரு நாளைக்கு நல்ல மாதிரி இருப்போம், மறுநாளைக்கு எப்படி இருப்பான்? பௌர்ணமி மாதிரி ஒரு நாள் வாழ்க்கையில் வரும். மற்ற பாஞ்சு நாள் பொறுத்து பார்த்தா அமாவாசை மாதிரி ஆகிடும் நம்ம வாழ்க்கை. அப்போது அப் அண்ட் டவுன் வந்துனே இருக்குது. அப்போது இந்த மூணு குணத்தில் நாம் ஏறுறோம் இறங்குறோம் ஏறுறோம் இறங்குறோம். இப்போ நீங்கள் உந்தி தள்ளின்னு ஒரு பொருள் வந்துக்குது. அது எந்த பொருள்னா அந்த ஆணவம் தான். அந்த ஆணவம் எங்கே நமக்கு சேருதுன்னா நல்ல விஷயங்கள். இதோ அந்த அம்மா எங்கேருந்து வந்திருக்காங்க? எங்கேருந்து வந்திருக்கீங்க? கனடாலேருந்து வந்திருக்காங்க தனியாக. எது அவங்கள உந்தி தள்ளின்னு வந்ததுன்னா அந்த உள்ளுக்குள்ளே இருந்த அந்த நான் என்ற உணர்வு. ஆனால் இதுவோ நாளைக்கு போயிடணும். இப்படி ஒரு ஒரு குணத்துக்குள்ள ஒரு ஒரு மனுஷனும் சிக்கி தவிச்சிட்டான். ஒரு ரோஜாவை எடுத்துட்டோம். ரோஜானா எப்படி இருக்கான்? நம்ம உடனே சொல்லுவோம், அது ரோஸ் கலரில் இருக்கும் சாமி, அது வாசனை எப்படிப்பா இருக்கும்? பா மனமாக இருக்கும். அப்போ நம்ம அடையாளப்படுத்துகிறோம். ஒரு ஒரு பொருளையும் அடையாளப்படுத்த முடியும். அந்த மாதிரி ஒரு ஒரு மனுஷனும் அடையாளத்தில் சிக்கிட்டா அவன் கரை சேரவே முடியாது. அப்போ பாடம் எதுக்காக பண்ணுறோன்னா, அவர் நல்லவருங்க, இவர் கெட்டவருங்க, இவர் சோம்பேறிங்கன்றதெல்லாம் போய் அவர் யாருங்க தெரியலங்க. அப்போ என்ன அர்த்தம்? அவரை இப்படின்னு சொல்ல முடியாத ஒரு நிலைக்கு போயிட்டாரு. அப்போ குணமற்ற ஒரு நிலை வந்தால் நாமளும் ஐயா மாதிரி கொடியில் ஏறக்கூடிய வாய்ப்பு இருக்கும். அன்னைக்கு தான் நம்மளை ஐயா கரை சேர்த்து விடுவாருன்றதுக்காக தான் அந்த கொடியில் ஐயாவை போட்டிருக்கோம். இங்கே பண்ணக்கூடிய ஒவ்வொரு விஷயத்துக்கும் ஆயிரம் ஆயிரம் அர்த்தங்கள் இருக்குது. அதை சொல்லியிருந்தாவே இங்கே நேரம் பத்தாது, இந்த பௌர்ணமி கிளாஸ் முடிஞ்சிடும். இவ்வளோ விஷயங்கள் இருக்குது உங்ககிட்ட அதை கொண்டு வந்து சேர்க்கறதுக்கு. சரிங்களா? காரணம் இல்லாமல் காரியம் இல்லை. ஆனால் காரியத்தில் மதியம் வாங்கிடாதீங்க. எல்லாத்துக்கும் காரணம் ஒன்று இருக்குது. இங்கே நடக்கக்கூடிய எல்லாத்துக்கும் ஒரே ஒரு காரணம் தான், ஐயா ஒருத்தர் தான். காரியம் செய்யக்கூடிய எங்ககிட்ட நீங்கள் சிக்கிடாதீங்க. நாங்கள் எல்லாம் அவரோட வாகனம். எப்போ எந்த வாகனம், ஒரு கோடீஸ்வரர் இருக்காரு, அவர்கிட்ட சைக்கிளாக இருக்கும், ஃப்ளைட்டாக இருக்கும். அவர் முடிவு பண்ணோம், இந்த இடத்துக்கு சைக்கிள் போதும், இந்த இடத்துக்கு ஃப்ளைட்டில் தான் போகணும் அப்படின்னு அவர் முடிவு பண்ணி எப்போ எந்த வாகனத்தை எடுக்கணுமோ அப்போ அந்த வாகனத்தை எடுத்து முடிவு பண்ணுவார். ஒரு ஒரு வேலையும் வாகனத்தில் ஒன்றும் இல்லை, உள்ளே இருக்கக்கூடிய ஐயாவால் தான் இருக்குது. அப்போ நீங்கள் எப்படி இருக்கணும்? எப்போவுமே ஐயாவை நினச்சிங்க, அவர் தான் கடைசி நாளில் வரணும். அவர் இல்லாமல் பாடம் உங்களை காப்பாற்றாது. சரிங்களா?